கலாநிதி மன்மோகன் சிங் 2004ஆம் ஆண்டு முதல் 2014ஆம் ஆண்டு வரை இந்தியாவின் 13வது பிரதமராக செயற்பட்டார். ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி மற்றும் நரேந்திர மோடி ஆகியோருக்கு அடுத்தபடியாக நீண்ட காலம் பிரதமராக பதவி வகித்த நபராக அவர் கருதப்படுகிறார். இந்திய தேசிய காங்கிரசின் உறுப்பினராக அரசியலில் ஈடுபட்ட மன்மோகன் சிங் இந்தியாவின் முதலாவது சீக்கிய இன பிரதமராவார். அதேபோல் ஜவஹர்லால் நேருவுக்கு பிறகு 5 வருட ஆட்சி காலத்தின் பின்னர் மீண்டும் அந்த பதவிக்கு தெரிவான முதலாவது பிரதமரும் இவராவார். 1991ஆம் ஆண்டு இந்தியா முகம் கொடுத்த கடுமையான பொருளாதார பிரச்சினை இருந்த காலப்பகுதியில் நிதியமைச்சராக கடமையேற்ற மன்மோகன் சிங் இந்தியாவில் பொருளாதார சுதந்திர வியூகத்தை மறுசீரமைத்து கட்டியெழுப்பிய கௌரவ பாத்திரத்துக்கு உரித்தானவராவார். இந்தியாவின் கீர்த்திமிக்க அரசியல்வாதி மறைந்துவிட்டதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தனது எக்ஸ் தள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். கலாநிதி மன்மோகன் சிங்கின் மரணத்தை அடுத்து இந்தியாவில் 7 நாட்கள் அரச துக்க தினம் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் இன்று திட்டமிடப்பட்டிருந்த அரசின் சகல நிகழ்வுகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் பிரதமரின் இறுதிக் கிரியைகள் பூரண அரச மரியாதையோடு இடம்பெறவுள்ளன. மறைந்த முன்னாள் இந்திய பிரதமர் மன்மோகன் சிங்கிற்கு பிரதமர் நரேந்திர மோடி இன்று காலை இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக அவரது இல்லத்துக்கு சென்றார். இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது எக்ஸ் தள பதிவில் கலாநிதி மன்மோகன் சிங்கின் மரணம் தொடர்பில் தனது அனுதாபத்தை வெளியிட்டிருந்தார். இலங்கை மக்கள் சார்பில் தான் இந்திய குடியரசுக்கும் கலாநிதி மன்மோகன் சிங்கின் குடும்ப உறுப்பினர்களுக்கும் உலகம் முழுவதும் அவரது மரணத்தினால் சோகத்தில் ஆழ்ந்துள்ள மக்களுக்கும் தனது ஆழ்ந்த அனுதாபங்களை வெளியிடுவதாக ஜனாதிபதி தனது இரங்கல் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். தொலைநோக்கு சிந்தனையுடைய தலைவரான கலாநிதி மன்மோகன் சிங்கின் வழிகாட்டல் இந்தியாவுக்கு மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்டதல்ல என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. 2004ஆம் ஆண்டு முதல் 2014ஆம் ஆண்டு வரை இந்திய பிரதமராக அவர் முன்னெடுத்த கல்வி உரிமை தொடர்பான சட்டம், மகாத்மா காந்தி தேசிய கிராமிய தொழில் வேலைத்திட்டம் போன்ற வேலைத்திட்டங்கள் பரிமாற்று கொள்கை ஊடாக சாதாரண மக்களுக்காகவும் அவரது தலையீட்டை அர்ப்பணிப்பை எடுத்துக்காட்டுவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார். அவரது நேர்மைத்தன்மை, அறிவு மற்றும் அரச சேவைக்கான அர்ப்பணிப்பு எதிர்கால பரம்பரைக்கும் முன்மாதிரியாகவும் ஊக்குவிக்கும் வகையிலும் அமையவெனவும் அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பொருளாதார மறுசீரமைப்பின் ஊடாக இந்தியாவை பரிமாற்றத்துடன் கூடிய மாற்றத்திற்கு உட்படுத்திய தொலைநோக்கு தலைவரான கலாநிதி மன்மோகன் சிங்கின் மரணம் குறித்து தான் மிகுந்த கவலையடைவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தனது எக்ஸ் தள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். முன்னேற்றம் மற்றும் நிலைபேறுக்கு அவரின் அர்ப்பணிப்பு எங்களை வலுவூட்டியதாக எதிர்க்கட்சித் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் இந்திய தலைநகர் புதுடில்லியில் மன்மோகன் சிங்கின் தேகத்திற்கு இறுதி அஞ்சலி செலுத்தினார். இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள நிலையிலேயே அவருக்கு இவ்வாறு இறுதி அஞ்சலி செலுத்த வாய்ப்பு கிடைத்தது.